முனீஸ்வரர் திருக்கோயில் இது வந்து எங்கே இருக்குனாக்கா, நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்லேருந்து உள்ளே போனீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா பர்மா நகர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த நகரில் தான் இந்த முனீஸ்வரன் ஆலயம் இருக்குது. இதனுடைய சிறப்பு என்னன்னாக்கா, நிறைய சினிமா படங்கள்லாம் அங்கே படமாக்கப்பட்டது. குறிப்பாக நடிகர் ராகவா லாரன்ஸ் நடித்த முனி படத்தின் கிளைமேக்ஸ் இந்த இடத்துல தான் ஷூட்டிங் பண்ணாங்க. இது ரொம்ப பாப்புலரான இடம். வாங்க அந்த சீன் நீங்களே பாருங்களேன். இதை பார்த்துட்டு நிறைய பேர் போயிருக்காங்க. நீங்களும் இந்த ப்ரோக்ராமை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Bright vision நேயர்கள் அனைவருக்கும் இன்று மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல், தை மாதம் பிறந்துருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு. தை மாதம் பிறந்துருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு. பொங்கலோ பொங்கல்னு பாரு, தமிழர் உழவனுக்கு வழி பலிக்கும் நாடு. தை மாதம் பிறந்துருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு. பொங்கலோ பொங்கல்னு பாரு, தமிழர் உழவனுக்கு மழை பொழிக்கும் நாடு. பொங்கலோ பொங்கல்னு பாடு. சான்றோரும் என் பாட்டன் முப்பாட்டன் எல்லோரும் கொண்டாடும் நாடு. தை மாதம் பிறந்துருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு. தை மாதம் பிறந்துருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு. பொங்கலோ பொங்கல்னு பாரு, ஆனா பொங்கலோ பொங்கல்னு பாரு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.